ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ விரும்பியவரோடு இருவீட்டார் சம்மதத்துடனும் உன்னுடைய திருமணம் நடக்க அப்பா நான் சொல்வதை மட்டும் கேள் தங்கமே. நீ நாள்தோறும் உன்னவரை நினைத்து வருத்தத்தில் இருக்கின்றாய். எப்பொழுது நான் அவரை கரம் பிடிப்பேன், எப்பொழுது அவருடன் சேர்ந்து எனக்கான அழகிய வாழ்க்கை ஆரம்பமாகும் என்று ஒவ்வொரு நாளும் நீ என்னை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். அப்பா, நான் உங்களிடம் கேட்பது பணமோ பொருளோ நகையோ அல்ல, என்னவரை என்னுடன் சேர்த்து வையுங்கள் என்று மட்டும்தான். அதை செய்யக்கூட ஏனப்பா இவ்வளவு தாமதம் செய்கிறீர்கள்? எனக்கான நிம்மதியை முழுவதுமாக என்னிடம் தாருங்கள் அப்பா என்று ஒவ்வொரு நாளும் என் பிள்ளையான நீ கண்ணீர் விட்டு கதறுவதை என்னால் உணர முடிகின்றது தங்கமே. கவலை கொள்ளாதே, இறைவனால் நிறைவேற்ற முடியாத அளவிற்கு பெரிய பிரார்த்தனைகள் என்று எதுவுமே இல்லை. உனக்கு தேவையானதை தேவையான நேரத்தில் கண்டிப்பாக உனக்கு வழங்குவேன். அதை யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது தங்கமே. கூடிய விரைவில் உன்னவரை நீ கரம் பிடிக்கத்தான் போகின்றாய். அதுவரை சற்று பொறுமையாக இரு. நீ இவ்வளவு பிடிவாதமாக இருந்தும் எனக்கு எப்படி தெரியாமல் இருக்கும் நீ அவரை எந்த அளவுக்கு நேசிக்கின்றாய் என்று? அனைத்தும் எனக்கு புரிகின்றது தங்கமே. என் பிள்ளையான நீ அழுக வேண்டாம். உன்னுடைய ஆசைகளை நான் நிறைவேற்றி தருவேன். கவலைகளை மறந்து மகிழ்ச்சியுடன் உன்னை வாழ வைக்க நான் வருகின்றேன். இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் பலவற்றை காணப்போகின்றாய். உனக்கான சந்தோஷமான நேரம் உன்னை நெருங்கி கொண்டிருக்கின்றது. கூடிய விரைவில் அது உன் கைகளில் வந்து சேரும். போதும் இந்த வாழ்க்கை என்ற சொல் உன் மனதிற்குள் தோன்றிவிட்டது. உன் உடைந்த மனதை நிச்சயம் நான் சரி செய்வேன். அதற்கு எனக்கு சிறிது நேரம் கொடு என்றுதான் நான் உன்னிடம் கேட்கின்றேன். நிச்சயம் உன்னையும் உன் துணையையும் நான் சேர்த்து வைப்பேன். நீ நினைத்த அனைத்தையுமே நான் நடத்தி கொடுக்க போகின்றேன். உன் துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. சிறப்பான வாழ்க்கையை உனக்காக நான் அமைத்து தருகின்றேன். உனக்கு நல்ல நேரமும் தொடங்கிவிட்டது. நீ மகிழ்ச்சியின் உச்சிக்கு செல்ல போகின்றாய். இந்த அப்பாவின் வாக்கு வெறும் சொற்கள் அல்ல, பிரம்மதேவன் எழுதும் தலையெழுத்திற்கு சமம். மனிதனுடைய கர்ம வினையின் பலன்களையும் தடுத்து நிறுத்தும் சக்தி வாய்ந்தவை. என்னை முழுமையாக நம்பினால் என்னால் முடியாத ஒன்று இவ்வுலகத்தில் எதுவுமே இல்லை. முழு ஆசையுடன் சகல செல்வங்களையும் நீ பெற்று வாழத்தான் போகின்றாய். நான் உன்னுடன் எங்கும் எப்பொழுதும் இருக்கின்றேன் என்பதையும் உணரப் போகின்றாய். இனி நடப்பது அனைத்தும் உனக்கு நன்மையாகவே நடக்கும். மகிழ்ச்சியாக இரு. உனக்கு கெட்ட நேரம் ஒன்று வந்தால் அதை நினைத்து கலங்காதே. அடுத்த நொடியே அதை மாற்றி நல்வழி காட்டுகின்றேன்.
உனக்கென்றே நான் இருக்கின்றேன், வருந்தாதே. யான் பெற்ற அனைத்து இன்பங்களையும் நீயும் பெற வேண்டும் என்பதே அப்பாவின் ஆசை. நிச்சயம் பெறுவாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.